போறாரு, சாகுல் Ahmed மகானா இருந்துட்டு போறாரு, ஏர்வாடி இப்ராஹிம் சாஹிப் மகானா இருந்துட்டு போறாரு. இருந்தா ஒரு சொர்க்கம் கிடைக்கும். உனக்கு அவருக்கு என்னங்கிற, அவர் மகானா இருந்தா அவருக்கு நல்லது, அவருடைய மறுமை வாழ்க்கைக்கு நல்லது. உனக்கு என்னமா அவர் செய்ய முடியுமா? அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கானா? ஈசாவுக்கு நான் கொடுத்தனா? ஈசாவுக்கு நான் கொடுக்கலையே, என்னை வணங்குங்கன்னு சொல்லியிருந்தா அவர் பிடிச்ச நரகத்தை நான் போட்டிருப்பேனே, அவரை அம்மாவையும் சேர்த்து அழிச்சு போடுவானே, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நல்லா கேட்கிறானே. அப்ப இங்கதான் நம்ம விளங்குறோம், மகான் என்று நம்புறது முதல் தவறு. அப்படி நம்பினால் கூட மகான்ங்கிறதுனால அவர் அல்லாஹ்வுக்கு அடுத்த வீட்டுக்காரர் ஆக முடியாது. அவர் நினைச்சதை எல்லாம் அல்லாஹ் நிறைவேற்றுவாங்கிறது கிடையாது. தெளிவா தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி இன்னொரு நபி, அவரும் ஒரு சிறப்பான ஒரு நபி தான், அதிகமான நாட்கள் வாழ்ந்த ஒரு நபி. Quran ல இருந்து எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப காலம் வாழ்ந்த நபி யாரு? நூஹு நபி. 950 வருஷம் வாழ்ந்தது அல்லாஹ் சொல்லி காட்டுறான் Quran லயே. ஃபலபிஸ ஃபீஹிம் அல்ஃப சனத்தின் இல்லா ஹம்சீன ஆமா, 50 ஆண்டுகளுக்கு குறைவாக 1000 ஆண்டுகள் வாழ்ந்தார். அது 950 ஆண்டு காலம் அந்த மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்றார். திருப்பி திருப்பி அல்லாஹ் பத்தியும் ஏகத்துவத்தை பத்தியும் பிரச்சாரம் பண்றார் நூஹு நபி. 950 வருஷம் பிரச்சாரம் பண்ணா அதிக பிரச்சாரம் பண்ண நன்மை நபிமார்கள் இவரு தான் அடிக்கும், கொள்ளடிப்பார். மற்ற ஆளுகளுக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு கூட 23 வருஷம் பிரச்சாரம் பண்ண நன்மை தான் கிடைக்கும். 23 வருஷம் பிரச்சாரம் பண்ணிருக்காங்க. அதிகமான பிரச்சாரம் பண்ணவருங்கிறதுக்கு ஒரு நன்மை கொடுக்கறதா இருந்தா ஃபர்ஸ்ட் இடம் இவருக்கு தான் கிடைக்கும். அந்த மாதிரியான அந்தஸ்துல உள்ளவர் 950 வருஷ காலம் பிரச்சாரம் பண்ணி ஒரு பேரும் கேட்க மாட்டேன்ட்டான். பெரும்பாலானவர்கள் நிராகரிச்சுட்டான், மறுத்துட்டான், ஏத்துக்கிற மாட்டேன்ட்டான். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச சம்பவம் தான், Quran ல இருக்கிற சம்பவம், நமக்கு தெரிஞ்ச சம்பவம். கடைசியா ஒரு கட்டத்துல பொறுக்க முடியாம அல்லாஹ்ட்ட கையேந்திடுறாரு. நூஹுட ஒரு அத்தியாயம் இருக்குது, அதனுடைய கடைசி பகுதியை பாத்தீங்கன்னா அவர் பத்வா செஞ்சதெல்லாம் வருது. சூரத்து நூஹு, நூஹுங்கிற பேர்லயே Quran ல ஒரு சூரா இருக்குது. அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்? ரப்பிலா ததர் அலல் அர்லி மினல் காஃபிரின தையாரா. யா அல்லாஹ், இனிமே இந்த ஒரு காபிரை விட்டு வைக்காத. இன்ன கையின் ததர்கும், நீ இவர்களை விட்டு வைத்தால் யுலில்லு இபாதக்க, உன்னுடைய நல்லடியார்களையும் சேர்த்து கருத்து போடுவாங்க. வலா எளிது இல்லா ஃபாஜிரன் கஃபாரா, கெட்ட பாவிகளையும் காபிர்களையும் தான் இவர்கள் இனிமேல் பெற்றெடுப்பார்கள். நான் பார்த்துட்டேன், ஒரு வருஷம் பார்க்கல, 2 வருஷம் பார்க்கல, 950 வருஷம் பார்த்து விட்டேன். இவங்க தேர்ற கேசா இல்ல, அல்லாஹ் உன்னுடைய அதாபை இவங்களுக்கு இறக்கிறு, இவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடு சொல்லிவிட்டார். இது Quran ல உள்ளதான், கதை இல்ல, Quran ல உள்ளதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்ப இந்த மாதிரி சொன்ன உடனே அல்லாஹ் ஏத்துக்கிட்டான். சரி, எப்படி ஏத்துக்கிட்டான்? அவங்கள வந்து அழிக்கணும், இவங்களை காப்பாத்தணுமே. ஒரே அடியா போட்டு அழிச்சிட முடியாத, அழிக்கவும் செய்யணும், நூஹோட இருக்கிற நல்ல மக்களை காப்பாத்தவும் செய்யணுமே. அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? நீ ஒரு கப்பலை செய்யி, நமது உத்தரவிலும் நமது கண்காணிப்பிலும் நீ ஒரு கப்பலை செய்வாயாக. கப்பலை தயார் பண்றாரு. கப்பலை தயார் பண்ணி பெருந்தலையெல்லாம் கப்பல், கடல் கிடையாது, ஒண்ணும் கிடையாதுங்க. கப்பலை செய்யின்ட்டான்ல, எல்லாம் பைத்தியக்காரன் கேள்வி பண்றாங்க. கப்பல் செஞ்சு முடிச்ச உடனே உன்னை நம்பிக்கை கொண்ட மக்களை எல்லாம் கப்பல்ல ஏத்திக்க.
ஏத்துன உடனே கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது வானம், மழை பொழியுது. கீழே இருந்து வேற பீரிட்டுக்கிட்டு ஊற்று பீரிட்டுக்கிட்டு தண்ணி வருது. மேல இருந்தும் கொட்டுது, கீழே இருந்து பீரிட்டுக்கிட்டு வருது. போக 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 தண்ணீர் அதிகமாக அதிகமாக அப்புறம் கப்பல் மிதக்கிற அளவுக்கு தண்ணி வந்த உடனே அப்படி கப்பல் கொஞ்சம் கொஞ்சமா அப்படி மேல எழும்ப ஆரம்பிக்குது. இந்த நிலைமை வந்த உடனே அவருக்கு குடும்பத்து யாவும் வருது. என்ன யாவும்? மகன் வந்து இந்த கட்சியில இல்ல, எந்த கட்சியில இல்ல, நூஹு நபியுடைய கட்சியில, மூமின்களுடைய கட்சியில இல்ல, அவன் எதிரணியில இருக்கிறான். எதிரணியில இருந்தவன் நூஹு நபி கூப்பிட்டு கேட்கிறாரு, யாபுனை ஏற்கம்மானா வலாத்த குமினல் காபிரீன், மகனே இந்த கப்பல்ல ஏறிக்க, காபிர் ஆயிராதப்பா, காப்பாத்துறதுக்கு நல்லா இதை செய்ய சொல்லியிருக்கிறான். கண்ணு முன்னாடி இதை பார்த்துப்புட்டு அவன் மாட்டேங்கிறான். போயா நான் ஏறுவேனா, நான் என்ன அவ்வளவு கொள்கை பிடிப்பு இல்லாதவன்? அவன் சொல்றான், சாவி இலாஜபலின் யாசிமுனி மினல்மா, இந்த வெள்ளப்பெருளையத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு மலை உச்சியில ஏறிக்கிறவனே, எவ்வளவு கொண்டுற போது மழை, மழை எவ்வளவுதான் கொட்டட்டுமே, மழை உச்சியில போய் ஏறிக்கணுமே. அதை மிஞ்சி போனுச்சு. ஆனா தண்ணி, ஏன்னா அந்த கப்பலே ஒதுங்கினது அந்த ஜூதி மலை மேலதான் ஒதுங்குனுச்சு. கப்பல் உட்காருமே, உட்கார்ந்தது எங்கதான் உட்கார்ந்துச்சு? அந்த மலை மீதான் போய் உட்காருது. அப்படி தண்ணி அப்படி மேல வந்து அப்படி மேல வந்து மலை உச்சியில வந்து இந்த கப்பல் உட்கார்ந்துருச்சு. மலை உச்சியில தான் அப்படியே இருந்து பிறகு அதுல பனி பெய்யுது. அந்த கப்பல் அப்படியே மூழ்கடிக்கப்பட்டு அந்த கப்பலை எடுத்து வச்சுக்கிறாங்க. அது ஒரு விஷயம். ஜூதி மலையில இருந்து எடுத்து வச்சிருக்கிறோம். அதுக்குரிய வீடியோ எவிடன்ஸ் எல்லாம் கூட நம்ம கிட்ட இருக்கு. வீடியோ காட்சிகள் வேணாலும் வாங்கிக்கலாம். அந்த மலையில வந்து ஒதுங்கி இருக்குது, பனி பொழிஞ்சு, அதாவது மலை உச்சியில போய் கப்பல், அதுக்கு மேல பனி, தரையில இருக்கிற கப்பல் அவ்வளவு தூரம் யாரு தூக்கி வச்சான்னு யோசனை வரும். தரை மட்டும் கப்பல் இல்ல, அது எதை வச்சு அவன் கண்டுபிடிக்கிறான்? மலை எவ்வளவு உயரமா இருக்குது, இவ்வளவு பெரிய கப்பலை தூக்கி யாரு மேல கொண்டு வச்சவன், அதுக்கு மேல பனியை போர்த்தி வச்சவன் யார்? கண்டிப்பா அந்த அளவுக்கு தண்ணி வந்திருந்தா மட்டும்தான் அந்த கப்பல் அந்த மேல இருக்க முடியும். இமயமலை மேல ஒரு கப்பல் இருந்து அதுக்கு மேல பனி மூடி இருந்தா நீங்க என்ன வழங்குவீங்க? என்ன மூடி? சாதாரண கப்பல் நினைப்பீங்களா? ஒரு அதிசயமான நிகழ்ச்சி நடந்து விளங்குவீங்களா? அப்ப நம்ம என்ன வழங்கணும்? இமயமலை உயரத்துக்கு தண்ணி போய் இருக்குதுன்னு தான் வழங்கணும். அதுக்கு மேல கப்பல் மிதந்து வந்திருக்குது. அந்த மலை உச்சிக்கு வந்த உடனே சருன்னு தண்ணி இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இறங்கணும்னு அது மலை உச்சியில் நின்று போச்சு அப்படின்னு சொல்லி தரமட்டத்துல மலைக்கு மேல கப்பலை எடுக்கிறான் பாருங்க. இந்த கப்பலை எங்க எடுக்கிறான்? Quran ல சொல்லக்கூடிய இந்த சம்பவத்துடைய கப்பலை மலை உச்சியில எடுக்கிறான். தேர்த்து கெட்டு போகாம இருக்கிறதுக்காக ஐச போத்தி வச்சுட்டான். இல்லாட்டி பூச்சி புழுக்கள் அரிச்சு கரையாந்து போயிருக்கும். பிற்காலத்துல எடுக்கிறதுக்காக வேண்டி எடுத்து பாதுகாக்கக்கூடிய காலம் வந்தோடனே வெளிப்படுத்தலாம். அந்த டாபிக் வேண்டியதில்லை. இவ்வளவு நடக்குது. நடந்த உடனே அவரு அவன் என்ன செய்யறான், கொஞ்சம் கொஞ்சமா இருந்து வெள்ளப்பெருளை அதிகமாகுது, மூழ்கடிக்கப்படுறான்.
வஹால பைனஹுமுல் மௌஜ், இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பெரிய அலை ஒண்ணு வருது. காணமினல் முகரகீன், மகங்கார மூழ்கடிக்கப்பட்டு போயிட்டான். இவ பேசிக்கிட்டு இருக்காரு மகன்கிட்ட, மகனே வந்துருங்கிறாரு, ஆனா போயாங்கிறான், மலை உச்சிக்கு போவாங்கிறான், அது கூட அல்ல போக விடல. பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு பிரளயம், ஒரே அமுக இழுத்து விட்டு போச்சு, முடிஞ்சு போச்சு. அப்படின்ற உடனே அவர் கேட்கிறாரு, இன்னபடி மின்னகலி, யாரெல்லாம் என் மகன் என் குடும்பத்துல ஒருத்தனாச்சே, அவனை மட்டும் நான் மூழ்கடிக்க சாவடிக்கிறேனே, என் கண்ணு முன்னாடி சாவுறானே, காப்பாத்துங்கிறாரு. மகனுடைய பாசம் மேலோங்குது. அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? இன்னஹு லைஸ மின் அஹ்லிக்க, அவன் உன் குடும்பத்தான் கிடையாது. யார் சொன்ன உன் குடும்பத்தான்? உனக்கு பிறந்தா உன் குடும்பத்தானா? உன் கொள்கையில நடந்தா தான் உன் குடும்பத்தான். என்னுடைய பார்வையில உன் குடும்பத்துக்காரன் யாரு? உன் கொள்கையை ஏத்துக்கிட்டவன் குடும்பத்துக்காரனை தவிர உன்னுடைய சந்ததியா பிறந்ததுனால ஒருத்தன் குடும்பத்தான் ஆக மாட்டான். இன்னஹு லைஸ மின் அஹ்லிக்க, அதோடு நிறுத்திக்கல. இன்னஹு அமலுன் கைரு சாலிஹின். இப்படி கேட்கறத ஒரு கெட்ட செயல். என்ன கேட்கற? யாருக்கு என்ன கேட்கிற? யாருக்கு கேட்கிற விவஸ்தை வேணாமா? எனக்கு எதிராக போயிருக்கிறான், என்னை வணங்க மாட்டேன்னு இருக்கிறான், அவனுக்காக வேண்டி நீ பிள்ளை பாசல கேட்கிறியா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்கிறான். இன்னும் சொல்றான், அயலுக்கு அந்த கூணமினல் ஜாகிலின், மடையன்ல ஒருத்தன் ஆயிராத, எச்சரிக்கிறேன் உன்னைய. அல்லாஹ் நபிக்கு சொல்றாங்க, ஜாகில்னா மடையன் அர்த்தம். அல்லாஹ் சொல்றான் நபியை பத்தி, நீங்க எப்படி சொல்ல முடியும்? நபியை பத்தி மூடர்களில் ஒருவராக நீ ஆகிவிடாது. என்ன அடிப்படை நீ புரிஞ்சுக்கிட்டு கேட்கிற அப்படிங்கிறான். இது கவனிக்கணும். ஒரு நபி, அவர் மகன் அவர் கண்ணு முன்னாடி மூழ்கடிக்கப்படுறான். நம்ம என்ன நினைக்கிறோம்? அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்னா அவர் நினைச்சதையெல்லாம் அல்லாஹ் கொடுத்துவார்னு நினைக்கிறோம். அவர் விரும்புகிறார். என்ன விரும்புகிறார் நூஹ் நபி? தன் மகன் காப்பாற்றப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். அல்லாஹ் அவர் விருப்பத்தை ஏத்துக்கிட்டானா? அவன் ஒரு ரூல்ஸ் போட்டிருக்கானே, அந்த ரூல்ஸ் நின்றானா? வேண்டிய நபி தான். 950 வருஷ காலம் அல்லாஹ்வுக்கு அர்ப்பணிச்சாரு, உழைச்சாரு, அடி வாங்கினாரு, உத வாங்கினாரு. 950 வருஷம் துன்பங்களை தாங்கினாரு. யாரும் இவ்வளவு காலத்தை தாங்கினது இல்ல. இவ்வளவு பெரிய தியாகி மகனுக்காக கேட்கிறாரு. மூடு வாய முட்டாளுங்கிறான், ஜாகில்ங்கிறான். ஜாகில்ல ஒருத்தனை சேர பாக்குறியா நீ? மூடர்களில் ஒருவனாக பாக்குறியா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்கிறான்னு சொன்னா இங்கதான் நம்ம விளங்குறோம். என்னதான் மகானா இருக்கட்டு, அல்லாஹ் அல்லாதான், மனுஷன் மனுஷன் தான். மகானா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தியாகியா இருந்தாலும் சரி, எவ்வளவு அர்ப்பணிச்சாலும் சரி, அல்லாஹ் அல்லாஹ் தான், மனுஷன் மனுஷன் தான். இதை வந்து அல்லாஹ் ஒரு கட்டத்திலையும் யாருக்காக விட்டுக் கொடுக்கவில்லை. அப்புறம் என்ன நீ மகான்கிற? நூஹ் நபிக்கு மேலையா மகான்? ஏர்வாடி இப்ராஹிம் சாஹிப் வந்து நூஹ் நபிக்கு மேல ஒரு பெரிய ஆளா? என்ன அர்த்தத்துல வந்து போய் கேட்கிற? என்ன அர்த்தத்துல அங்க போய் பிரார்த்தனை பண்ற? என்ன அர்த்தத்துல நோய் தீர்க்கிறதுக்கு அவர்கிட்ட நீ போற? என்ன அர்த்தத்துல மனநோயை அவர் தீர்ப்பார் நம்புற? எப்படி ரிசுக்கு தருவார் அவர்னு நினைக்கிற? செஞ்சு பார்க்க வேணாமா? அப்ப நூஹ் நபியை கொண்டாந்து நிப்பாட்டுறான். அட புள்ளதான் இப்படின்னா பொண்டாட்டியை பாருங்க. பொண்டாட்டி எப்படி அவருக்கு வாச்ச பொண்டாட்டியை பாருங்க. ஆக கடிபட்ட பொண்டாட்டி அவருக்கு. அல்லாஹ் சொல்லி, நான் சொல்லல, Quran ல இருக்குது. Quran ல அல்லாஹ் சொல்வதை தான் நான் சொல்றேன். அல்லாஹ் என்ன சொல்றான்? லரபல்லாஹு மஸலன் லில்லதீன கஃபரு இம்ரஅத நூஹின் வம்ரஅத லூத். லூத் நபியுடைய மனைவியையும் நூஹ் நபியுடைய மனைவியையும்